அனைவருக்கும் வணக்கம். இது வந்து திருநெல்வேலி டு நாகர்கோவில் ரோடு. நம்மக்கிட்ட நான்கு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. இது வந்து ஆயன்குளம் ரோடு. இந்த ரோடு வந்து ஆயன்குளம் ரோடு. வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்கு மனைகள் நம்மிடம் விற்பனைக்கு உள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், திருநெல்வேலி கன்னியாகுமரி கே கே நகர். இந்த ரோட்டில் தான் நான்கு மனைகள் இருக்கிறது. இது பக்கத்தில் பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது, வீடுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் வீடுகள் இருக்குது. இந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கட் பண்ணோடனே இந்த மனையானது நமக்கு வரும். பாருங்கள், வீடுகள் எல்லாமே நிறைய இருக்குது. ஜேசிபி கம்பெனி இருக்குது. இதில் வீடுகள் வந்து மிக அருமையான வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. மனைக்கான ரோடு வந்து இது. இந்த ரோடு வந்து அப்படியே ரைட்டில் கட் பண்ணி நமக்கு வந்து இந்த வீடுகளுக்கு இடையில நமக்கு பெரிய ரோடு வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே வந்து ஃபோர் வே ட்ராக் நடந்து வர்ற தூரத்தில் தான் இந்த மனை அமையப்பட்டுள்ளது. இதில் வந்து நான்கு மனைகள் நம்ம இடத்துல இருக்குது. இந்த நாலு ம நான்கு மனைகள் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். இந்த பிளாட்டு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட் இது. தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு, வீடியோவில் தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிளாட்டை புக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.